Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசை ஊத்தாப்பத்துக்கு பொருத்தமாக ஒரு சூப்பரான சட்னி தான் செய்ய போகிறோம். இனியும் ஒரு 4 இட்லி சேர்த்து சாப்பிட்லாமான்னு தோன்ற அளவுக்கு இந்த சட்னியை ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 8 பல் பூண்டு, 4 வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. செவக்கிற அளவுக்கு இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இதில் 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயையும் சேர்த்து மறுபடியும் ஒரு 30 செகண்ட் வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கினது. வெங்காயம் 150 கிராம் அளவு. வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதில் 5 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். தக்காளியோட அளவு 250 கிராம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி மசியிற அளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு கை அளவுக்கு மல்லி இலை இதையும் போட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். தக்காளி மசியிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காய தக்காளியை சேர்த்து கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை கலந்து விட்டு சட்னியில் ஊற்றி கலந்துடலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த பருப்பு தக்காளி சட்னியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.